ஸோ இது ஞாபகம் இருக்கா நான் வீடியோ போட்டது? தொகுரி கீரை. தொகுரினா துவரம்பருப்பு செடி சின்னதாக நடும்போது பார்த்தீங்களா? அது கூடவே அல்சுண்டை கால். அல்சுண்டை காலுன்னா காராமணி. பாருங்கள், காய்ச்சே காய்ச்சிச்சு. இதெல்லாம் பிஞ்சாக இருக்குது, இதெல்லாம் பிஞ்சாக இருக்குது. இது வந்துட்டு முத்திட்டு இருக்குது. இது உள்ளே இருக்கிறதுனா பறிச்சு இப்போ சாப்பிட்டுட்ருக்கேன். பாருங்கள், அதுக்குள்ளே கொசுலாம் கடிக்குது. காராமணி காய்ச்சிருக்கு. ஸோ அங்கே நம்ம தேக்கெலாம் நல்லா வளர்ந்துருக்குங்க பாருங்கள். தேக்கெலாம் கொஞ்சம் வெளிச்சம் வராதெல்லாம் பெண்டாக இருக்குது, அதை ஸ்ட்ரைட் பண்ணி விடணும். பாருங்கள், மழை காலத்தில் நல்லா நல்லா வளர்ந்துருக்கு. ஸோ பார்க்கவே குஷியாக இருக்குது. கூடவே களைச்செடியும் வளர்ந்துருக்கு. இதுக்கு தான் ஒரு டில்லர் வாங்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிக்கிறோம். காசு ஷார்ட்டேஜு, கவர்மெண்ட் மானியத்தில் கொடுக்குறாங்கன்றாங்க. நம்மளுக்கு அது ப்ரொசீஜர் தெரியல. அதனால நம்மளே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சேர்த்து வச்சு அதை தான் வாங்குகிறோம். பாருங்கள், ஸோ ரோ ரோவாக போட்டது ரோ ரோவாக தெரியுது. இப்போ தான் நாங்களே வந்து ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்க்குறோம். கொஞ்சம் துவரை செடிலாம் நல்லா வளரல, மிச்சம்லாம் சூப்பராக வந்துக்குதுங்க. அப்பா அப்பா, இவ்வளோ பட்ட கஷ்டத்துக்கான இந்த இது செடி வளர்ச்சியை பார்க்கும்போது ரொம்ப குஷியாகுதுங்க. மாஸ்டர், பர்த்தினி மாஸ்டர், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கும் வேணுமா காய்? பாருங்கள், இங்கே நல்லா பழுத்துக்குது பாருங்கள். ஓ காட், நான் இதை இன்றைக்கி வீட்டுக்கு பறிச்சுன்னு போக போகிறேன். பறிச்சுன்னு போய் குழம்பு வைக்க போகிறேன். குழம்பு வைக்கிற வீடியோவும் உங்களுக்கு போடுறேன். செமையாக காய்ச்சிக்குது. Okay, bye master.